வணக்கம். புதிதாக கட்டப்பட்டுள்ள திருச்சி பேருந்து நிலையத்தில் வடக்கு மற்றும் மேற்கு மாவட்ட பேருந்துகள் எங்கே நிற்கிதுன்னு பார்ப்போம். பிளாட்ஃபார்ம் நம்பர் 3 மற்றும் 4. இங்கே பாருங்கள், வடக்கு மாவட்டம் விழுப்புரம் முதல்ல இருக்குது. அதுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒசூர், அதுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு பிரம்மாண்டமான நடைமேடை. 4 நடைமேடைகளுமே வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், விழுப்புரம் சேலம். சேலத்துக்கு வந்து திருச்சியிலேருந்து நிறைய பேருந்துகள் இருக்குங்க. இங்கே பாருங்கள், குடிநீர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போவே வருது. இன்னும் வந்து பஸ் ஸ்டாண்ட் அஃபீஷியலாக ஓப்பன் பண்ணலை. இருந்தாலும் விழுப்புரம் சேலம் பாருங்கள், சேலத்துக்கு இங்கேருந்து நிறைய பஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலூர், ஈரோடு, ஈரோடு கோயம்புத்தூருக்கெல்லாம் இங்கே நிறைய பேருந்துகள் இருக்கும். இது வந்து ஒரு கடை. இனிமேல் வந்து இந்த குப்பைகள்லாம் குறையும்னு நம்புகிறோம். ஏன்னா வந்து ஏர்போர்ட் மாதிரி இருக்கிறதுனால வந்து தேவையில்லாத குப்பைகள் இருக்க வாய்ப்பு கிடையாது. அடுத்தது பாருங்கள், காஞ்சிபுரம், திருத்தணி, எல்லாத்துக்குமே இங்கேருந்து பேருந்துகள் இருக்குங்க. திருச்சி வந்துட்டிங்கனாலே போதும், ஜங்ஷன். தென் மாவட்ட மக்கள் வந்து ஒரு ஜங்ஷன் எதுன்னா திருச்சி. நார்த்தில் எப்படி விழுப்புரமோ அது மாதிரி இது. இங்கே பாருங்க, ஊட்டி மேட்டுப்பாளையம், மேற்கு மாவட்டம் ஊட்டி மேட்டுப்பாளையத்து பேருந்து இருக்குது. புதுச்சேரி பாண்டிச்சேரிக்கு இருக்குது. அது மாதிரி அனைத்து இந்த பிளாட்ஃபார்ம் வந்து அதிக ஊர்கள் இருக்குது. ஏன்னா இதெல்லாம் எல்லாமே கொஞ்சம் ரேராக போகிறது தான். இங்கே பாருங்கள், கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்கு அடிக்கடி இருக்குது. ஆம்னி பேருந்துகளும் நிறையா இருக்குது. குறைந்த விலையில் ஆம்னி பேருந்து அழைச்சிட்டு போவாங்க. ஆனால் அதிலலாம் வந்து எல்லோரும் போகிற அளவுக்கு இருக்காது. கொஞ்சம் வந்து சுமாரான பேருந்தாக தான் இருக்கும். பாருங்க, நெய்வேலி, திருப்பூர், அனைத்து ஊர்களுக்குமே இங்கேருந்து வந்து நமக்கு போக்குவரத்து இருக்குது. ரொம்ப க்ளீனாக இருக்குது. இதை வந்து அப்படியே இந்த க்ளீனாகவே வச்சுக்கிறது நம்ம ஒவ்வொருடைய கடமை. அதனால் வந்து இதோட சிஸ்டமே வந்து இதை வந்து அந்த அளவு அவ்வளோ சீக்கிரத்தில் அழுக்கு பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு தான் இருக்குது. பார்ப்போம். நம்ம மக்கள் தொகை அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு. அதனால் வந்து 10ல் 2 பேர் கீழே போட்டுட்டாலே முடிஞ்சிச்சு. பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.